Friends, welcome to Teju kugan vlogs. இப்போ நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்ன பார்க்க போகிறோன்னா வெண்கல பாத்திரம், பித்தளை பாத்திரம் என்னென்னு இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெண்டு வெ பிளேட்டு, இது சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெண்கல பிளேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இது நம்ம எப்படி புதுசு போல் மெயின்டைன் பண்ணலான்னு சொல்லிட்டு டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இது பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம சாப்பிட்றனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூஜை தட்டு. நீங்கள் இந்த மாதிரி தட்டு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரே தட்டு வாங்கிட்டோம்னா சந்தன, குங்குமம், சூடம் பற்றி காமிச்சிக்கலாம். இல்லை தனித்தனியாக வச்சுட்டு இருந்தோம்னா அது ஸ்டோரேஜ் இதுவாகும். இந்த ஒரு தட்டு மட்டும் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினோம். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த இந்த தட்டை வந்து லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினேன். சரி, அழகாக இருக்குது, ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால தான் இந்த பிளேட்டு வாங்கினேன். இதுவும் வந்து நான் புத்தாண்டுக்கு வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். சரி, வீட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கனி வைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வெண்கலம் சொம்பு. இது பூஜைக்காக தான், இதுவும் வச்சுருந்தேன் புத்தாண்டுக்கு. இது புதுசு மாதிரியே வாங்கினது வாங்கின மாதிரியே இருக்கணும்னா உங்களுக்கு நான் அந்த ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் அந்த யூஸ்ஃபுல்லாக டிப்ஸ் சொல்லியிருக்கேன். சரி, ஃபஸ்ட்டு என்னென்னு காமிச்சிடலான்னு சொல்லி தான் காமிச்சிட்ருக்கேன். இந்த சொம்பு வெண்கலம், இது கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருது இந்த சொம்பு ஒன்று மட்டும். நம்ம ஃபுல்லாக வாங்காமல் இப்படி ஒன்று ஒன்றா அமௌண்ட் இருக்கிறப்ப வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு யூ இதாகும். நம்ம இது வந்து சாப்பிட்றதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது ஒரு வானா குண்டா. இது வந்து நம்ம இது சீர்வரிசைக்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம். இது பாருங்கள், ஏன் கவர் பிரிக்காமல் வச்சுருக்கிறேன்னா அப்போ தான் வந்து புதுசு போல் இருக்குது. இது வாங்கி கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலாச்சு. பாருங்கள், புதுசு மாதிரியே இருக்குது. நீங்களும் இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுதான் ட்ரிக்கு. நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி வந்து இது அது அப்படி தான் வடிகட்டி, தண்ணி ஊற்றுற வடிகட்டி இது வாங்கினோம். இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் ஒரே மட்டமாக வாங்காட்டி இப்போ தனித்தனியாக நம்ம அமௌண்ட் இருக்கிறப்ப வாங்கிட்டோம்னா உங்களுக்கும் செய்யலாம், இந்த மாதிரி பண்ணலான்னு ஆசை இருக்கும், ஆனால் வாங்க முடியாது. நீங்கள் இந்த மாதிரி கூட ஒன்று ஒன்றா வாங்கிக்கிங்க. இது கவர் பிரிக்காமல் இதே மாதிரி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கடையில் கேட்கும் போதே எங்களுக்கு கவரோட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒரு பெரிய அட்டை பாக்ஸில், கார்ட்போர்ட் பாக்ஸில் வந்து வச்சு நீட்டாக மேலே தூக்கி வச்சிடலாம். நீட்டாக அப்படியே மெயின்டைன் ஆகும். நீங்கள் வந்து இது விளக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணலாம். அடுத்தது இது பொங்க பானை, பொங்கலுக்கு எடுத்துச்சு. இது வெண்கலம் தான். இது கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருது.
இந்த வெங்கலம் வெங்கலம் பொங்கல் வந்து இந்த வச்சோம்னா இதில் சூப்பராக விழுகும். கொஞ்சம் நல்லா வெயிட் இருக்கிறதுனால எப்பவுமே வந்து பொங்கல்லாம் வைக்கிறேன்னா வெயிட்டான பாத்திரத்தில் தான் பொங்கல் வைக்கணும்னு சொல்லுவாங்க. சரி, ஒன்றே ஒன்று ஆசையாக வெங் வெங்கலம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்தது. அந்த பித்தளை குட்டை எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லாதனால சரி பித்தளையே அதை எடுத்துக்கலாம். சில்வரும் எடுப்பாங்க, பித்தளையும் எடுப்பாங்க. நாங்கள் சில் சில்வர் ஆல்ரெடி இருக்கிறனால பித் பித்தளையிலேயே எடுத்துகிட்டு ஒரு வானா பூசி இதுக்கு தேவையான அளவு. பாருங்கள், இது யூஸ் பண்ணினது தான், ஆனால் அப்படியே புதுசு போல் இருக்குது. நாம் கழுவிட்டு தண்ணி வந்து அப்படியே தண்ணியோடு வைக்காமல் வெயிலில் தண்ணி தொடச்சிட்டு வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா அப்படியே புதுசு போல் இருக்கும். இது படி, இது சீர்வரிசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம என்னாலும் பூ பூஜாவுக்கு யூஸ் பண்ணிக்கிறனா பண்ணிக்கலாம். பாருங்கள், ரேட்டு எழுநூற்றி முப்பத்தேழு ரூபா போட்டிருக்கு. இதுவும் கவர் பிரிக்காமல் தான் வச்சுருக்கேன். நீங்கள் அப்பப்போ ஃபுல்லாக போய் ஒட்டுக்கா வாங்குறதுக்கு இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். எப்போவுமே பித்தாளையெல்லாம் வந்து எடை எடை வெயிட்டு பொறுத்து தான் கொடுப்பாங்க. எடை போட்டு அன்னைக்கு ரேட் என்னவோ அதை தான் இது பண்ணுவாங்க. பாருங்கள், இந்த நாற்காலி இதுவும் அப்படி தான் கவரோடையே வச்சுருக்கேன். இந்த நாற்காலியும் வந்து சீர் வரிசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம விருப்பம்தான். அமௌண்ட்டு இருக்கிறப்போ அது மாதிரி வாங்கி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் இதாக இருக்காது. வாங்க, இன்னொரு பொங்க பானை, மொத்தம் ரெண்டு பொங்க பானை எடுத்துச்சு. ஒன்று வந்து விநாயகர் பொங்கல் ஒன்று, வாசப்பொங்கல் ஒன்று. வாசப்பொங்கலுக்கு தான் இதெல்லாம் எடுத்துச்சு. இதுவும் பாருங்கள், பொங்கல் வச்சுட்டு அப்படியே க விளக்கிட்டு பாருங்கள், உள்ளே அப்படியே கவர் போட்டு வச்சாச்சு. ஒரு துளி கூட கலர் சேஞ்ச் ஆகவே இல்லை. பார்க்குறக்கு புதுசாட்டவே இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம அவசரத்தில் வந்து பொங்கல் வைக்க போகிற அன்றைக்கி அவசரத்தில் எடுத்துகிட்டு அதை வந்து விளக்கு புளி போட்டு விளக்கிட்டு இருக்கணும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ஜஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி ஊற்றி கழுவிட்டோம்னா நீட்டாயிக்கும். ரொம்ப போட்டு தேய்க்க தேவையில்லை. இது பாருங்கள், இன்னொன்று இருக்கிறது பழசு. அது ரொம்ப கலரே உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் டிஃப்ரென்ஸு. வெளியே காற்று பட்டாவே வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். கவர் இருந்தது ஒன்று கவர் இல்லாதது உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். அது இந்த ட்ரிக் வந்து எனக்கு கடையில் தான் சொன்னாங்க. பித்தளை பாத்திரம் வந்து வாங்கி வச்சா இதாயிரும், இல்லை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் வந்து திருப்பூர் வந்து லிங்கா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் வாங்கினோம். அனுப்புகிற வளையம்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் உங்களுக்காக எல்லாத்தையும் எடுத்து வெளியே எடுத்து வச்சு காமிச்சிட்டு இருந்தேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து நீட்டாக கழுவி எடுத்துட்டு நீட்டாக தொடச்சிட்டு சரி கவர்லேயே போட்டு வச்சிடலான்ட்டு போட்டுட்ருக்கேன். ஒன்று ஒன்றா கவர் பாருங்கள், அதுலேயே நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா ரேட் போட்டிருக்காங்க இந்த இது.
கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். நம்ம சரி நம்ம ஆனால் செய்யலான்னு ஆசையாக இருக்கும்போது நம்ம இது இவ்வளோலாம் போட்டு வாங்க முடியாதுன்ட்டு இது பண்ணிகிட்ருப்போம். ஒட்டுக்கா வாங்காட்டி நம்ம போய் தனித்தனியாக இந்த மாதிரி இது பண்ணலாம். இது பாருங்கள், வானா குண்டா. இது எதுக்காக யூஸ் பண்ணுவோன்னா நம்ம பொங்கல்லாம் வர்றதுக்கு தான் எடுப்போம். நம்ம வந்து பொங்க பானை தனியாக வானா குண்டா தனியாக எடுத்து வச்சுருவோம். நம்ம வந்து செட்டாக வந்து வானா பூசி பொங்கல் பானை எல்லாம் ஒட்டுக்கா வச்சு இதோட தட்டா கரண்டியெல்லாம் ஒட்டுக்கா வச்சிட்டோம்னா நம்ம ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீட்டாக கவர் போட்டு கவர் பண்ணி வச்சிட்டோம்னா ஓ காற்று போகக்கூடாது. மெயினாக காற்று போகாமல் இருந்தால் நம்ம எப்படி புது வாங்கிட்டு வந்தோமோ அதே மாதிரி புதுசாக இருக்கும். நம்ம இருந்த மாதிரியே பேக் பண்ணி வச்சிட்டோம்னா செட்டு செட்டாக எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா தேட வேண்டியதாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் எந்த பா இதில் இருக்குதுன்னு தெரியாது. நம்ம இது மாதிரி போட்டு வச்சுட்டு பாக்ஸில் வந்து நேம் எழுதி வச்சிடலாம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது கிட்டத்தட்ட வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் ஆறு மாதத்தாட்டம் ஆயிடுச்சு பாருங்கள், புதுசு போல் இருக்குது. ஆனால் யூஸ் பண்ணிட்டு தான் எடுத்து உள்ளே வச்சுருக்கு. தண்ணி கழுவிட்டு தண்ணியோடு வைக்கக்கூடாது, தொடச்சிட்டு வெயிலில் வைக்கணும். இங்கே பாருங்கள், பொங்க பானையை ஃபுல்லாக விளக்கிட்டு வந்தாச்சு. மொத்தமாக என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஓவராலாக பார்த்துடலாம். பாருங்கள், இது பூஜை தட்டு, சொம்பு, படி, குத்து விளக்கு ரெண்டு, பொங்க பானை, அப்படியே செட்டாக இந்த குண்டா, தட்டம், மீதி எல்லாம் பொங்க பானை. வாங்க இதெல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரே பாக்ஸில், இதெல்லாமே ஒரே பாக்ஸில் பிடிச்சிக்கிச்சு, ஒரே பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். போட்டு வச்சுட்டு தூக்கி லேப்பில் மூளை எடுத்து வச்சிட்டோம்னா டக்குன்னு எடுத்துக்கலாம், எது எதில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு. சரி உங்களுக்கு இது வியூ பண்ணி காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் எல்லாம் எடுத்து எடுத்து இது பண்ணேன். சித்திரக்கணிக்கு வெளியே எடுத்ததுனால சரி ஓவராலாக காமிச்சிடலான்ட்டு காமிச்சிட்ருக்கிறேன். வாங்க இந்த பாக்ஸுக்குள்ளே பாருங்கள், அப்படியே செட்டு செட்டு எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டு வச்சிட்டா நம்ம மளிகை கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி பாக்ஸு அட்டை கார்ட்போர்ட் பாக்ஸ் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா லேப்டாப் நீட்டாக இருக்கும். டஸ்ட் அடித்தாலும் ட டக்குன்னு எடுத்து இந்த பாக்ஸை மட்டும் தட்டிட்டு உள்ளே இருக்கிற பாத்திரம் பார்த்திங்கன்னா ஒரு துளி நீங்கள் இது பண்ண வேண்டியதில்லை. நார்மலாக தனியாக வச்சிங்கன்னா அது கலர் மாறிடும், குப்பை டஸ்ட் அடிச்சுட்டு திருப்பி கழுவணும். இது இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா கழுவ தேவையில்லை. எடுத்துகிட்டு சும்மா தண்ணியிலே மட்டும் ஒரு வாஷ் பண்ணால் போதும். மறுபடியும் புளி போட்டு விளக்குறதோ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன்.
இந்த மாதிரி நீட்டாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எல்லாமே இது ஒரே பாக்ஸில் பெரிய ஒரு பாக்ஸ்லேயே பிடிச்சிக்கிச்சு. நம்ம கபோர்டு இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம கபோர்டாக இருந்தால் கூட டக்குன்னு எடுத்து உள்ளே வச்சுட்டு நீட்டாக வச்சுக்கலாம். ஆனால் கபோர்டு இல்லாதவங்க இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ட்ரிக்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இதை க்ளோஸ் பண்ணி நான் டேப் ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு மேலே வைக்க போகிறேன். கேப் இருக்கிறதுனால அதில் உள்ள டஸ்ட்டு போயிடும்னு சொல்லிட்டு டேப் போட்டு ஒட்டிடுறேன். இங்கே பாருங்கள், இது மா இது மாதிரி என்ன எந்த பாக்ஸுமே தூக்கி வெளியே போட மாட்டேன். அந்தந்த பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருவேன். இந்த பெரிய பெரிய ஜாமான் இருக்கிறத மட்டும்தான் வெளியே இருக்கும். இதுக்குமே வந்து பெரிய கவர் இருக்குது, பெரிய கவர் பிஞ்சிருச்சு. இந்த அண்டாவில் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் எந்த பாக்ஸையும் தூக்கி போட மாட்டேன். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.